பிக்பாஸ் லைவ்ல ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க, ஜூஸ் ஃபேக்டரி அப்படின்ற டாஸ்க்கு. வேற லெவலா டாஸ்க் பண்ணிட்டு இருக்காங்கன்றது இப்பதான் புரியுது எனக்கு. ஏன்டா காலில இருந்து அந்த ஜூஸ் ஃபேக்டரியை பேஸ் பண்ணி ஒரு ப்ரோமோ கூட வரலையே மெயின் விஜய் டெலிவிஷன்ல அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு கண்டஸ்டன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோல போட முடியாத அளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு அப்படின்றத ஹைலைட். இன்னொரு பக்கம் அன்சீன் ப்ரோமோ அதை வச்சு ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்த்து நீங்களா ஷாக் ஆயிடக்கூடாது. அந்த அன்சீன் ப்ரோமோல நடந்த விஷயங்கள் என்ன, டாஸ்க் ஆரம்பிச்சு ஒரு பக்கம் தீவிரமா போயிட்டு இருக்கு, அது என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போடுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா என்ன பண்ணோம்னா, அந்த குவாலிட்டி ஆஃபீஸருக்கு ஒரு அஞ்சு கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஸ்மெல்லு, டேஸ்ட், ஓகே, பாட்டிலோட ஐ மீன் பாட்டிலோட ஷேப், லேபிளிங்கு, ஹைஜீன், இது அஞ்சு தான். ஓகே, இதுல அது லெவலுமே வரணும். இந்த அஞ்சு ஐ கிரைட்டீரியால தான் செலக்ட் பண்ணணும். இவங்க லெவலை கூட செலக்ட் பண்ண மாட்டாங்க. லெவல் மீன்ஸ் இப்போ ஒரு ஜூஸ் ஒரு லெவல்ல இருக்குன்னா எல்லா ஜூஸும் சேம் லெவல்ல இருக்கணும். இந்த அஞ்சு இந்த ஆறத்தையும் சேர்த்து இவங்க செலக்ட் பண்ணணும். ஓகேவா? இதுல என்ன பண்ணணும், பாட்டில் வாங்குறவங்க அந்த ஐ மீன் என்ன, பாட்டில் டீலர் வந்து பாட்டில் எடுத்துட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். என்ன பண்றாங்க, அந்த மெயின் டோருக்கு பக்கத்துல ஒரு குட்டியானை வந்து நிக்குது. அதுல போய் பாட்டில் எல்லாம் அடிச்சு பிடிச்சி பொறுக்கின்னு வராங்க. பொறுக்கின்னு வந்துட்டு பாட்டிலை கிளீன் பண்றதுக்குன்னு சொன்னார். அது ரீயூசபிள் பாட்டில் தான், நீங்க கிளீன் பண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு. சில பேர்லாம் கனியெல்லாம் வந்து கிளீன் பண்ணாமே எடுத்துட்டு போறது. பாட்டில் நல்லா இருக்கு, இது எது கிளீன் பண்ணிட்டு, பட் கிளீன் பண்ணணும். மலையாளம் பிக் பாஸ் எல்லாம் இது எப்படி தெரியுமா நடந்துச்சு, ரணகலமா ரத்தகலமா இருந்துச்சு அந்த டாஸ்க். ஒரு பக்கம் எல்லாம் தண்ணியை ஊத்தி பிரஷ்ஷை விட்டு கிளீன் பண்ணி வாஷ் பண்ணி பர்ஃபெக்டா எடுத்துட்டு போனாங்க. இதுல பாட்டில் கலெக்ட் பண்ண உடனே பிக் பாஸ் என்ன சொன்னாரு, யார் யார் எத்தனை பாட்டில் எடுத்திருக்கீங்கன்றதை கவுண்ட் பண்ணிங்க, பாட்டில் பத்திரம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாரு. இப்ப இதுல என்ன அர்த்தம்? ஸோ பாட்டில் கவுண்ட் வச்சுங்க, பாட்டில் பத்திரம்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்னா ஆட்டையை போடலாம் பாட்டில்னு அர்த்தம். இவனுங்க யாரும் ஆட்டையும் போட மாட்டேங்கிறானுங்க. ஸோ நல்லா ஸ்ட்ரீட் ஃபிளேவா பண்ணும், நேர்மையா பண்ணுன்ற மாதிரி எல்லாரும் முடிவு எடுத்துட்டு இருக்கானுங்க. எடுத்துன்னு வந்த பாட்டில் அவனுங்களே வாஷ் பண்றானுங்க, கழுவுறானுங்க, எல்லாத்தையும் யூஸ் பண்றானுங்க. ஆனா கழுவுறது கூட உருப்படியா கழுவுல சில பேர்லாம். அது எல்லாத்தையும் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும். அதை பண்ணாம அவசர அவசரமா எடுத்துட்டு போய் பால பாட்டில கொடுத்து இதுல டீல் போடும்போது கூட எப்படி கனி எடுத்துட்டு போய் டைரக்டா எஃப்ஜே கிட்ட பாட்டில் கொடுத்துறாங்க. ஒரு ஆறு ஏழு பாட்டில் ஏதோ கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டதுக்கு அப்புறம் ஓகே பார்த்து பண்ணிடலாம் அப்படின்னும் போது டீலே பேசல. டேய் என்னடா நீ பாட்டில் ஜூஸை ஊத்திட்டு இருக்க, டீல் என்னடா அப்படின்னும் போது டீல் ஓகே தான், என்ன டீல்னா உங்களுக்கு வந்தா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னா மாதிரி இங்க கனி கிட்ட பேசி ஓகே பண்ணிட்டார். கனி லேட்டா கேட்கறாங்க. டீல் பேசிட்டு தான் இந்த பால்ல கொடுக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணும். இவங்க டீலே பேசுறது இல்ல. நான் மலையாளத்தெல்லாம் பார்ப்போம் மக்களே, அந்த டீல் பேசும்போது ஒரு எனக்கு ஒரு காயின் உனக்கு ஒரு காயின் ஓகேவா அப்படின்ற மாதிரி டீல் நடக்கும். இங்க டீலே நடக்க மாட்டேங்குது. முதல்ல கனி எடுத்துட்டு போய் இங்க கொடுக்குறாங்க, வியானா எடுத்துட்டு போய் பாதி பாட்டில் வந்து வியானா பாதி எடுத்துட்டு சுபிக்ஷா கிட்டயும் இன்னும் ரெண்டு மூணு பாட்டில் எடுத்து ரம்யா கிட்டயும் இப்படி எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. இந்த டீல் பேசுறது தான் கான்செப்டே. நான் சூப்பர் டிலக்ஸ் வரேன், எனக்கு இது கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி டீல் பேசணும். அந்த டீல் தான் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரே. இங்க டீலே பேச மாட்டேங்கிறாங்க. வரானுங்க, இஷ்டத்துக்கு பாட்டில் கொடுக்குறாங்க, நீ பார்த்து பண்ணுன்றானுங்க. அதான் டாஸ்க்கு, அதுக்காக டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அங்கெல்லாம் அடிதடியா வேற மாதிரி நடந்தது. இது இதே சீசன் சென்னை செட்ல நடக்கிற பக்கத்துல இருக்கிற மலையாள செட்ல அப்படி நடந்துச்சு. இங்க இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் கூட டீல் பேசணும்னு சொன்னாலே அதை பத்தி யோசிக்கிறதும் இல்லை, எதுவுமே பண்ணல. இதுல கானா வினோத் இருக்காரு. கானா வினோத் அவர் அல்டிமேட். பட்டு பட்டுன்னு ஜூஸை கலக்கணுமா ஊத்தணுமா எடுத்துன்னு போய் கொடுத்தணுமான்னு இருக்கிறாரே தவிர்த்து அதை டேஸ்ட் பண்ணணுமா, கரெக்டா தொடச்சோமா, கரெக்டா லெவல் பார்த்தோமா, இது எதுவுமே இல்லை. நேரா எடுத்துட்டு போய் கொடுத்துட்றாங்க. யாருக்கிட்ட? அங்க குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் கிட்ட. அவங்க டேஸ்ட் பண்ணி ஆள் தான் டேஸ்ட் நல்லா இல்லை, ரிஜெக்ட் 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 ரிஜெக்ட்னு எழுதி போட்டு தள்ளேங்கிறாங்க. அதுல அந்த மாதிரி இருந்து இதுல என்னன்னா, இப்ப நீங்க ஒரு ஓனரா இருக்கீங்க, ஜூஸ் ஓனர். ஜூஸ் ஓனர் என்ன பண்ணும், நம்மள ரிஜெக்ட் பண்றதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம போயிட்டு அந்த இடத்துல நின்னுலாம், நீங்க கேட்கலாம். ஸோ எப்படின்னா நின்றுகிட்டு கேட்கணும், எதனால ரிஜெக்ட் பண்றீங்க, ஏன் ரிஜெக்ட் பண்றீங்கன்னு காரணத்தை தெரிஞ்சுல அடுத்த வாட்டி இந்த தப்பை சரி பண்ணலாம். இவங்க என்ன சொல்றாங்க, ஓகே நீங்க போங்க நாங்க பார்த்து சொல்றோம்னுறாங்க. இவங்க போன உடனே என்ன பண்ணிடுறாங்க, ரிஜெக்ட்னு எழுதி போட்டுறாங்க. நீங்க அங்கேயே இருந்து என்ன காரணம் ஏது காரணம்னு தெரிஞ்சாதானே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த எந்த கான்ஃபிளிக்ட்டுமே வராது. அதனால தான் ப்ரோமோலேயே வரல. ஸோ ஒரு பக்கம் இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், ஆனால் குவாலிட்டி ஆஃபீஸர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அதுவும் அந்த திவாகர் மற்றும் பார்வதி இருக்காங்களே, கீனா ஆ பாட்டில் லைட்டா ஷேப் வளைஞ்சிருக்கு, ஆ ரிஜெக்டட், டேஸ்ட் நல்லா இல்லை ரிஜெக்டட், சைடா வளைஞ்சிருக்கு ரிஜெக்டட் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ரிஜெக்ட் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் இது குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்றது ஹவுஸ் மேட்ச் யோசிக்கணும். பிக் பாஸ் ஏதாவது ட்விஸ்ட் வச்சாதான் உண்டு, ஓகேவா? இதுல என்ன பண்ணிட்டாங்க, நடுவுல கனி அண்ட் கெமி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிஜெக்டட் பாட்டில் இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, செலக்டட் ஒரு பக்கம் இருக்கு, ரிஜெக்டட் ஒரு பக்கம் இருக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாட்டில லேபிள்ல ரிஜெக்டட்னு எழுதி எழுதி போடுறாங்களா, அந்த பாட்டில் எடுத்துட்டு போய் இவங்க ரீயூஸ் பண்றாங்களா. அதுலயும் கனி வந்து காட்டுறாங்க, ரீயூஸ்டு பாட்டில் எடுத்துட்டு போலான்ட்டு. ரீயூஸ் பாட்டில் எப்படிங்க, ஓ நீங்க டீலரு ஓனர் ஓனர் கிட்ட கொடுத்துறீங்க, ஓனர் வந்து இங்க வந்துருச்சு, அங்கிருந்து நீங்க எப்படி பாட்டில் எடுத்துட்டு போக முடியும்? இதை வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க வினோத், கானா வினோத் வந்து இல்ல இல்ல என் பாட்டில்லாம் கொடுக்க முடியாது, நான் யூஸுக்கு தான், நீங்க ஏன் எடுக்கிறீங்கன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பார்வதி வந்து இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றவங்க பார்வதி காண்டாயிட்டாங்க, எதுக்கு நீ எடுக்கிறீங்க இப்போ, இங்க வந்து பர்மிஷனே கேட்டாம எடுத்துட்டு போறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, யார் எடுத்தீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி பார்வதியும் பார்வதி வந்து கெமியும் கனியும் கே கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க அந்த இடத்துல, யாருக்கிட்ட எடுத்தீங்க, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட், தப்பா பண்றீங்கன்ற மாதிரி சொல்லி அவங்கள அங்க பாட்டில் வைக்க சொல்லிட்டாங்க. பேசிக் புரிதலே இல்லாம டாஸ்க்கை பிளே பண்ணிருக்காங்க. ஸோ அப்புறம் எதுக்கு பாட்டில் வர்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, லாரி வர்றது அதுல பாட்டில் எடுக்கணும்னு எதுக்கு? நீங்க பாட்டில் உங்க வேஸ்ட்ல போடுற மொத்த பாட்டிலையும் எடுத்துட்டு போய் திரும்ப ஜூஸை போடுவீங்க, திரும்ப எடுத்துன்னு வந்து கொடுப்பீங்கன்னா கேமே இல்லையே அந்த இடத்துல. கேம் ஓல்ட் ஆயிட்டு அப்படியே சும்மா பாஸ் ஆகி நிற்கும். இது கேம் இல்லைன்றது அதுக்கப்புறம் இருந்துச்சு. ஸோ இதுல மெஜாரிட்டியா இப்ப யார் யாரு செலக்ட் ஆயிருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பக்கம் ரம்யா ஜோவோட அந்த லிச்சி ஜூஸோ என்னமோ மூணு பாட்டில் செலக்ட் ஆயிருக்கு லைவ்ல பார்க்கும்போது. சுபிக்ஷா அது ஒரு பாட்டில், சபரி இது மூணு பாட்டில். ஸோ கிட்டத்தட்ட இதுல ஷார்ட் ஆகி கிட்டத்தட்ட மூணு டீம் மட்டும் தான் இந்த பாட்டில்ஸ் எடுத்துட்டு வந்து இப்ப அந்த லெவல்ல இருக்காங்க. அதுலயும் செலக்ட் பண்ணிட்டாங்க, ஒரு பத்து பாட்டில் செலக்ட் ஆயிடுச்சு. அடுத்து திரும்ப ரீசெக், திரும்ப ரீசெக், திரும்ப ரீசெக்ன்ற மாதிரி ரெண்டு மூணு வாட்டி ரீசெக் ரீசெக் ரீசெக்ன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இதுல என்னன்னா ஒரு பரபரப்பும் இல்லாம ஒரு ட்விஸ்டும் இல்லாம அப்படியே சா பொறுமையா போயிட்டு இருக்கு ஜூஸ் அப்படின்றதான். ஆனா இன்னொரு இடத்துல எஃப்ஜே ஒரு வேலிடான பாயிண்ட் சொன்னா, எல்லாருக்கிட்டையும் டீல் பேசி பாட்டில் வாங்குறோம்ல, அது பிரிச்சு கொடுக்குற அந்த டீலிங்ல தான் ப்ராப்ளம் வரும். அதுல செலக்ட் ஆனவங்களுக்கு இப்ப செலக்ட் ஆன சபரிக்கும் இன்னொரு பக்கம் இருக்கிற இவங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்கு, ரம்யாவுக்கும். அது எப்படி பிரிச்சு கொடுக்க போறாங்கன்றது அந்த டீலிங் என்னன்ட்டு.
இதுல எஃப்ஜே சொன்ன பாயிண்ட் என்னன்னா, நம்ம பாட்டில் கரெக்டா வாங்குறது ஓகே, ஆனா ஜூஸை வேஸ்ட் பண்ணிடாத. ஏன்னா ஜூஸை வேஸ்ட் பண்ணனா நீ மாட்டிப்ப. பாட்டில் வாங்குறதே கரெக்டான பாட்டில் வாங்கிக்கோ. அப்படிதான் வாங்கினாங்க மலையாளத்துலலாம். எப்படின்னா கரெக்டான பாட்டில் எடுத்துட்டு நீ சேல் பண்ணீங்கன்னா தான் அந்த பாட்டில் செலக்ட் ஆகும், ஜூஸோட டேஸ்ட் எல்லாமே ஈக்குவலைஸ் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும், ஒரு பாட்டில் எடுத்துக்கணும். ஒரு பாட்டில் நீ அந்த ஒரு பத்து பாட்டில் வாங்கி வச்சுக்கிறேன்னு வச்சுக்கேன். ஒரு பாட்டில் அந்த ஜூஸை ரொப்பி அந்த டேஸ்ட் கிஸ்ட் எல்லாமே கரெக்டா ஒன்னா பண்ணிட்டு அதை எடுத்துட்டு போய் கொடுத்துடணும். அது செலக்ட் ஆயிடுச்சுன்னா அதே டேஸ்ட்டை வச்சு எல்லாத்தையும் பத்து பாட்டில் எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அப்படி பண்ணா ட்ரிக்கு. இந்த இடத்துல பிரெயினையும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறானுங்க, ட்ரிக்கை யூஸ் பண்ணா எப்படி செலக்ட் ஆகுன்றதையும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்றதான் ரிஜெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சுது. ஏன் ரிஜெக்ட் ஆகுதுன்னு நீங்க போய் கேட்கணும்ல, அதையும் கேட்காம ஓகே அடுத்த பாட்டில் ஜூஸ் எடுத்துருமோ ரிஜெக்ட் பண்ணிட்டான், திரும்ப எடுத்துன்னு போய் கொடுப்போம் ரிஜெக்ட், திரும்ப எடுத்துன்னு போய் கொடுப்போம் ரிஜெக்ட், என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் லாஜிக்காவும் சென்சிபிளாவும் யோசிச்சாவே இதுல பாட்டில எப்படி நம்ம வந்து விற்கலாம் இது பண்ணலான்றதை யோசிக்கலாம். ஸோ இது கம்ப்ளீட்டா ஒரு ஸ்லோ ப்ராசஸா போகுது. நாளைக்கு ஏதாவது பிக் பாஸ் ஏதாவது இதுல எத்தனை வந்து ட்விஸ்டோ ஆப்போ ஏதாவது ஒன்று வச்சா மட்டும் தான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே தவிர்த்து, இல்ல பாட்டிலோட குவான்டிட்டி அதிகமா இருக்குல்ல, குவான்டிட்டியை குறைக்கணும். பிக் பாஸ் வந்து நிறைய பாட்டில் எல்லாரும் ஆறு ஏழு எட்டு இந்த மாதிரி பாட்டில் எடுக்கிறத விட குவான்டிட்டியை குறைச்சா அப்புறம் தெரியும் ஒரு கேம் பிளே வரும். ஏன்னா பாட்டில் அங்க அடிச்சுப்பாங்கல்ல, அப்போ வந்து அடிச்சுக்க போகும்போது பாட்டில் நசங்கும், இது ஆகும் அது ஆகும்னும் போது அங்க மேபி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் மாறலாம். இல்லைன்னா இப்படியே பண்ணாங்கன்னா பாட்டில் எடுக்கிறது என்ன, ஜூஸை ஊத்துறது என்ன, குவாலிட்டி கிட்ட கொடுக்கறது என்ன, அவங்க எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல ஊத்துறது என்ன, வேஸ்ட் ஜூஸ் எல்லாம் பாத்ரூம்ல எடுத்துட்டு போய் கொடுத்த மாதிரி ஆயிரும். இதுதான் தற்போதைய நிலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்னமோ பரபரப்பா வேற மாதிரி இருக்கும்னு நினைச்சேன், கடைசியில சப்பையா போயிட்டு இருக்குது மக்களே, சப்பையா போயிட்டு இருக்கு. Bye guys.